அவங்க ஜாதி பார்க்காம அவங்க வந்து பெண் என்ற முறையில அவங்களுக்குள்ள அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் என்று பார்ப்பதை விட ஒரு பெண் என்பது எனது முக்கியம். உதாரணத்திற்கு முன்னேற்றத்தை பேசும் பேசுபவர்கள்லாம் உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு ஜாதி தான், ஒரு ஆணு ஒரு பெண், அந்த ரெண்டு தான் ஜாதின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் ஒரு நிராகரிக்கப்பட்டிருப்பது மிக்க வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. ஒருவேளை ஜாதியை தான் பார்த்துருக்காங்கன்னா அதுவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா இன்னைக்கு திமுகவிலேயே நான் பார்க்குறேன், மற்ற கட்சியிலையும் பார்க்குறேன், சமூக நீதியை பேசுவாங்க, ஆனா ஜாதியை பார்த்து தான் டிக்கெட்டே கொடுப்பாங்க. அதனால இது நடந்திருக்க கூடாத ஒன்று. எந்த பெண்ணுக்குனாலும் உடனே அந்த கட்சி தலைமை கூப்பிட்டு அவர்களை பேச வேண்டும் என்பது எனது கருத்து. பெண்களுக்கு சாதாரணமாக அழுத்தம் அதிகமா இருக்கும். கடுமையா பணியாற்றும் பொழுது அவங்க அழுத்தம் சமூகத்துல இருந்து இருக்கும், குடும்பத்துல இருந்தும் இருக்கும். குடும்பத்திலே கேட்பாங்க, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உனக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்கலையான்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களுக்கு ப்ரெஷர் எல்லா இடத்துல இருந்தும் வரும். அதனால அவங்களோட ப்ரெஷரை வந்து குறைக்க வேண்டியது மாநில தலைவர்களின் கடமை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் பூரண உடல் நலம் தேறி வர வேண்டும் என்பது எனது கருத்தாக.